Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஆடி ஸ்பெஷல் ரெசிபி செட்டிநாட்டு கும்மாயம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு தோல் இல்லாத உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேங்க. இதை நல்லா நம்ம வறுக்கணும். அரை கப் நாட்டு சர்க்கரை, அஞ்சு ஏலக்காய், நெய் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேவைப்படுங்க. இந்த அளவுக்கு வாங்க இப்போ நம்ம முதல்ல உளுந்து, அரிசி, பாசி பருப்பு எல்லாத்தையும் நம்ம மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிதமான தீயில் வச்சு பொன்னிறமாக கலர் மாறி வர வரையும் வறுத்துக்கலாங்க. கருக விடாமல் வறுத்துக்கணுங்க. அப்போ தான் இந்த கும்மாயம் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்குங்க, அல்வா மாதிரி. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டு கலர் நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு கொட்டிட்டு ஆற விட்டுக்கலாங்க. இது நல்லா ஆறணும். இப்போ திரும்ப அதே வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நம்ம எப்போதுமே பொரி அரிசிலாம் பொரிப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க வறுக்கணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா நிறம் மாறி வெள்ளை கலராக ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அதுவும் நல்லா ஆறட்டும். திரும்ப அதே வாணலில் நம்ம வச்சுருக்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்புங்க, தோல் இல்லாத பாசி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. இதையும் நம்ம அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மூணு பொருட்களும் நல்லா ஆறணுங்க. ஆறின பிறகு தான் நம்ம நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணணுங்க. இதில் வாசனைக்காக ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சிங்க. நீங்கள் நிறையா குவான்டிட்டி செய்கிற மாதிரி இருந்தால் மில்லில் கொடுத்து நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமான குவான்டிட்டி செய்கிறதுனால மிக்சிலே கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஜல்லி வச்சு சலிச்சிக்கலாங்க. நல்லா நைஸான ஜல்லி வச்சு சலிச்சிக்குங்க. இப்போ நல்லா சலிச்சிக்கலாங்க. சலிச்சிட்டு நமக்கு அரைப்படாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதை திரும்பவும் நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் சலிச்சிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லாத்தையும் அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க எல்லா மாவையும். இந்த மாவை நீங்கள் ரெண்டு மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு மாவு வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த மாவை வந்து நம்ம அளந்து பார்க்கலாம். இது வந்து நமக்கு முக்கால் கப் அளவுக்கு வருங்க. ஏன்னா நான் அரை கப் உளுந்தும் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி பச்சரிசியும் எடுத்தேங்க. அதனால் எனக்கு முக்கால் கப் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணக்கூடாது. ஒரு வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் முக்கால் கப் அளவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தேவைப்படும், அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் முக்கால் கப் மாவுனா முக்கால் கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு கப் மாவுனா ஒரு கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் அரை கப் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கரையணும். கரைஞ்ச பிறகு அதை நல்லா ஆற விட்டுறணுங்க. அந்த வெல்லத்தை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லா ஆறின பிறகு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் அடுப்பை ஆன் பண்ணலை இன்னும். நல்லா கட்டிகள் இல்லாத மிக்ஸ் பண்ண பிறகு தான் நம்ம வந்து ஆன் பண்ணணும். இப்போ வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுங்க. நெய் மொத்தமாக சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி கை விடாத கிளறணும். இப்போ திரும்ப கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா நம்ம அல்வா மாதிரி நான்ஸ்டிக்கில் வந்து ஒட்டாத வரணும். நான்ஸ்டிக்காக இருந்தாலும் இரும்பு கடாயாக இருந்தாலும் ஒட்டாமல் வரணுங்க. நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சுலபமாக இருக்கும். திரும்ப இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாத சூப்பராக கும்மாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், சுலபமாகவும் செய்யலாங்க. இது ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் வந்து ஒரு கும்மாயங்கிறது ஒரு இனிப்பு வகைங்க. இந்த இனிப்பு வகை நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு என் விருப்பமான எந்த பவுலில் வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்குங்க. அழுத்தம் கொடுத்துட்டு உடனேவே நீங்கள் வந்து அதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் டெக்கரேஷனுக்காக ரெண்டு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். அடியில் ஒரு முந்திரி பருப்பு வச்சாங்க, அதை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த பவுலை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து சாய்ச்சோன்னா நமக்கு சூப்பரான கும்மாயம் வந்து ரெடி ஆகிடுங்க. சூப்பரான சுவையான கும்மாயம் ரெடி ஆயிடுச்சிங்க. செட்டிநாடு ஸ்பெஷல். இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் இல்லை நீங்கள் எப்போ சாமி அம்மனுக்கு வழிபடுறீங்களோ செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.